புதுச்சேரியில் காலப்பட்டு மத்திய சிறைச்சாலையில் 4 எஸ்.பி.க்கள் தலைமையில் 40க்கும் மேற்பட்ட போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேலை வாங்கி தருவதாக நாடு முழுவதும் இணைய வழியில் பல கோடி ரூபாய் நூதன முறையில் மோசடியில் ஈடுபட்ட கும்பலின் முக்கிய நபரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் பெண் உட்பட 6 பேரிடம் 3.45 லட்சம் மோசடி செய்த மர்ம கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் குற்றச்சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. அவற்றை தடுக்க காவல்துறையினரும் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொண்டு வந்த போதிலும் ஆங்காங்கே குற்றச்சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. இந்த நிலையில் புதுச்சேரியில் நடைபெறும் குற்றச்சம்பவங்களுக்கு காலப்பட்டு மத்திய சிறையில் உள்ள குற்றவாளிகளுக்கும் தொடர்பு உள்ளதாக காவல்துறையினருக்கு தகவல் வந்தது. மேலும் சிறையில் உள்ள ரவுடிகள் மற்றும் குற்றவாளிகள் வெளியில் உள்ளவர்களுடன் தொலைபேசி மூலமாக பேசுவதாகவும் அவர்களுக்கு கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகம் உள்ளதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் சிறையில் காவல்துறையினரின் கண்காணிப்பு பலப்படுத்தப்பட்டது. இருந்தபோதும் காலப்பட்டு மத்திய சிறையில் உள்ள ரவுடிகள் தொலைபேசி வாயிலாக புதுச்சேரியில் உள்ள தொழிலதிபர்கள் மற்றும் கடை உரிமையாளர்களுக்கு மாமூல் கேட்டு மிரட்டல் விடுவதாக பல்வேறு ரகசிய தகவல்கள் கிடைத்துள்ளது. இதனை அடுத்து புதுச்சேரி காலப்பட்டு மத்திய சிறையில் 4 காவல் கண்காணிப்பாளர்கள் தலைமையில் 40க்கும் மேற்பட்ட போலீசாருடன் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். இந்த அதிரடி நடவடிக்கையால் சிறைச்சாலையில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி நாடு முழுவதும் சுமார் 3400 பேரை ஏமாற்றி ரூபாய் 200 கோடி மோசடியில் ஈடுபட்ட போலி தனியார் நிறுவனத்தைச் சேர்ந்த 4 பேரை புதுச்சேரி இணையவழி குற்றப்பிரிவின் கீழ் போலீசார் கடந்த 3ஆம் தேதி கைது செய்தனர். புதுச்சேரி இலாசுப்பேட்டையைச் சேர்ந்த ரமேஷ்குமார் அளித்த மோசடி புகாரின் பேரில் வட மாநிலங்களைச் சேர்ந்த சுபம் சர்மா, தீபக்குமார், ராஜ் கவுண்ட், நீரஜ் குர்ஜார் ஆகியோர் கைது செய்யப்பட்டு காலப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். கைதானவர்களிடமிருந்து 5 4 சக்கர வாகனங்கள், 21 கைபேசிகள், 42 சிம் கார்டுகள், 64 ஏடிஎம் அட்டைகள், 65 கணினிகள், ரூபாய் 41 லட்சம் ரொக்கம் உள்ளிட்டவை கைப்பற்றப்பட்டதாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையில் மோசடி வழக்கின் முக்கிய நபராக கருதப்படும் விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் மறையங்கூரைச் சேர்ந்த மகாதேவனை போலீசார் கைது செய்தனர்.
புதுச்சேரி நகர பகுதியைச் சேர்ந்தவர் அஸ்வினி. இவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் வீட்டில் இருந்தபடியே பகுதி நேரத்தில் ஆன்லைன் மூலம் பணம் சம்பாதிக்கலாம் என கூறினார். அதை நம்பி அவர் 2.4 லட்சம் ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். அதேபோல திருப்புனை பகுதியைச் சேர்ந்த மோனிகா ரூபாய் 24,000 அனுப்பி ஏமாந்தார். தொடர்ந்து தன்வந்திரி நகரைச் சேர்ந்தவர் ராஜ்குமார் அயோத்தியில் தங்குவதற்கு ஆன்லைன் மூலம் விடுதியை தேடி அதில் ஒரு நபரிடம் பேசி விடுதி அறையை புக் செய்து கொடுக்கும் ராஜ்குமார் 49,000 ரூபாய் அனுப்பி அந்த மர்ம நபரிடம் ஏமாந்தார். மேலும் லாஸ்பேட்டையைச் சேர்ந்த ஆஷிக்கிடம் 45,000 ரூபாய், பிள்ளைச்சாவடியைச் சேர்ந்த சேரன் 10,000 ரூபாய், முதலியார்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ராஜீவ்காந்தி 13,000 ரூபாய் மர்ம நபரிடம் அனுப்பி ஏமாந்துள்ளனர். இதுகுறித்து 6 பேர் நேற்று கொடுத்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து மர்ம கும்பலை தேடி வருகின்றனர். ஊடகச் செய்தி. புதுச்சேரி மாநிலத்தில் பல் மருத்துவம், முதுகலை மற்றும் பொறியியல் கல்லூரிகளுக்கான மாணவர் சேர்க்கை சென்டாக் மூலமாக நடத்தப்பட்டு வருகிறது. இதில் அரசின் கால தாமதத்தால் சென்டாக் குழுமம் மாணவர் சேர்க்கையில் 3 சுற்று மட்டுமே நடத்திவிட்டு மாப் அப் கவுன்சில் என்ற பெயரில் இடஒதுக்கீடு நீக்கம் செய்து அநீதி இழைத்துள்ளது. இதனால் சமூக நீதி அடிப்படையில் கிடைக்கக்கூடிய மாணவர்களான இடங்கள் பொது பட்டியலில் நிரப்பப்படுகிறது. இதனை அறிந்தவுடன் பொதுநல அமைப்பு ஒன்றிணைந்து சட்டமன்ற உறுப்பினர் கோ. நேரு அவர்கள் தலைமையில் சென்டர் நிர்வாக அலுவலரை சந்தித்து மாணவர்கள் பாதிக்கப்படுவதை கூறினோம். இடஒதுக்கீட்டு முறையை முறையாக பின்பற்றாத மாப் அப் முறையில் மாணவர் இறுதிச் சேர்க்கையை நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினோம். மேலும் மாண்புமிகு முதல்வர் அவர்களை சந்தித்து பல கல்லூரிகளில் காலியாக இடங்கள் இருந்தும் இடஒதுக்கீடு முறையாக பின்பற்றப்படாதனால் பல ஏழை எளிய புதுச்சேரி மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த விவகாரத்தில் தலையிட்டு AICTE மற்றும் DCI அனுமதி பெற்று காலியாக உள்ள பல் மருத்துவமனை, முதுகலை மற்றும் பொறியியல் கல்லூரி இடங்களை இடஒதுக்கீட்டு அடிப்படையில் நிரப்பி பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு நீதி கிடைக்க செய்யுமாறு கேட்டுக்கொண்டோம். மேலும் இனி பின்வரும் காலங்களில் நிரப்பப்படும் மாணவர் சேர்க்கையில் முறையான இடஒதுக்கீடு முறையை பின்பற்ற உறுதியளிக்குமாறு கோரிக்கை வைத்தோம். விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் கோட்டைமேடு பகுதியில் நீர் ஓடையில் ஆக்கிரமித்து கட்டப்படும் கழிவறை கட்டிடத்தை அகற்றக் கோரி தமிழக முதல்வருக்கு கிராம பஞ்சாயத்தார்கள் மனு அளித்துள்ளனர். கோட்டைமேடு ஒத்தவாடை வீதியில் நீர்நிலை வாய்க்கால் செல்கிறது. அதில் சபரி என்பவர் ஆக்கிரமிப்பு செய்து கழிவறை கட்டி வருகிறார். இதனால் அந்த வாய்க்காலில் கழிவுநீர் மற்றும் மழைநீர் செல்வது தடுக்கப்பட்டு பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்படுவது மட்டுமல்லாமல் நோய்களை பரப்பும் கொசு உற்பத்தியாகி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பாதிக்கப்படும் அபாயம் ஏற்படும் அவலம் உள்ளது. பொது இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து சபரி என்பவர் கட்டி வரும் கழிவறை கட்டிடத்தை நகராட்சி ஆணையர் உடனே அகற்றி நடவடிக்கை எடுத்து பொதுமக்களை பாதுகாக்க வேண்டும் என்று கிராம பஞ்சாயத்தார்கள் கோரிக்கை மனு அளித்துள்ளனர்.
நாடு முழுவதிலும் உள்ள மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் சிறப்பாக பணியாற்றும் செவிலியர்களை தேர்வு செய்து அவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக ஆண்டுதோறும் புளாரன்ஸ் நைட்டிங்கேல் விருதை மத்திய அரசின் சுகாதாரத்துறை வழங்கி வருகிறது. அதன்படி 2024ஆம் ஆண்டுக்கான புளாரன்ஸ் நைட்டிங்கேல் விருதுக்கு புதுச்சேரி செஞ்சி சாலையைச் சேர்ந்த கிராமப்புற செவிலியர் விஜயகுமாரியை தேர்வு செய்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு விருது வழங்கி கௌரவித்துள்ளார். புதுச்சேரி சுகாதாரத்துறையில் கடந்த 28 ஆண்டுகளாக கிராமப்புறங்களில் பணியாற்றி வரும் விஜயகுமாரி தற்போது தவளக்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கிராமப்புற செவிலியராக பணியாற்றி வருகிறார். இவர் தனது பணியை சிறப்பாக செய்ததுடன் இரத்த தானம், கண்தான விழிப்புணர்வு, கர்ப்பிணிகள் மற்றும் பிரசவித்த தாய்மார்களுக்கு தேவையான விழிப்புணர்வு, சுற்றுச்சூழல் மேம்பாட்டுக்கான விழிப்புணர்வு உள்ளிட்ட செயல்பாடுகளில் தங்களது பங்களிப்பை சிறப்பாக செய்திருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது மத்திய அரசின் சுகாதாரத்துறை. புதுச்சேரி அருகே வீராம்பட்டினம் செங்கழுநீரம்மன் கோவில் தேரோட்டம் கடந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி நடைபெற்றது. அப்போது திருவிழாவில் சிதம்பரம் கீரப்பாளையம் நரிக்குறவர் காலனியைச் சேர்ந்த வள்ளிமலை என்பவர் பொருள்களை விற்க தெரிகிறது. அப்போது அவருடன் அதே பகுதியைச் சேர்ந்த இளைஞர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தாக்கியதில் வள்ளிமலை உயிரிழந்தார். இந்த நிலையில் புதுவை அரசு ஆதிதிராவிடர் நலத்துறை மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டோருக்கு நிதி உதவி அளிக்கும் திட்டத்தின்படி ரூபாய் 4.42 லட்சத்துக்கான காசோலை வள்ளிமலை குடும்பத்தினருக்கு வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் உள்ள சட்டப்பேரவை வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதல்வர் ரங்கசாமி காசோலையை வள்ளிமலையின் மகன் மாவீரனிடம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சரவணகுமார், துறையின் இயக்குனர் இளங்கோவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு கல்வித்துறை இயக்குனர் பிரியதர்ஷினி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், காரைக்கால் மாஹே பிராந்தியத்தில் உள்ள ஆரம்ப பள்ளி ஆசிரியர் பதவிக்கு தற்காலிகமாக தேர்ந்தெடுக்கப்பட்டோர் விவரம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தற்காலிக தேர்வு கல்வி தகுதி, வசிப்பிடம், சமூகம், ஆண்டு வாரியான பருவ தேர்வுக்கான மதிப்பெண் பட்டியல் உள்ளிட்டவற்றை அடிப்படையாக கொண்டு தேர்வு செய்யப்பட்டது. இத்தேர்வு முற்றிலும் தற்காலிகமானது. தேர்வான விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பின் போது அசல் சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும். அதற்கான தேதி, நேரம் தனித்தனியாக தெரிவிக்கப்படும். சான்றிதழ் சரிபார்ப்பின் போது தேவையான சான்றிதழ்களை சமர்ப்பிக்க தவறியவர்களின் தற்காலிக தேர்வு எந்த அறிவிப்புமின்றி தானாகவே ரத்து செய்யப்படும். சான்றிதழ் சரிபார்ப்பின் போது அவர்கள் வழங்கிய தகவல்கள் தவறானவை என கண்டறியப்பட்டால் எந்த அறிவிப்புமின்றி அவர்களின் தேர்வு தானாகவே ரத்து செய்யப்படும். தற்காலிக காலியிடம் ஏற்பட்டால் காத்திருப்பு பட்டியலில் இருப்போர் அழைக்கப்படுவர். பதவிக்காலம் ஓராண்டு என குறிப்பிடப்பட்டுள்ளது.
புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகையிலை கட்டுப்பாடு குறித்த ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் துணை ஆட்சியர் சோமசேகர், மாநில புகையிலை கட்டுப்பாடு அதிகாரி வெங்கடேஷ் மற்றும் சுகாதாரத்துறை சார்ந்த பிரிவுகளின் அதிகாரிகள் பங்கேற்றனர். புகையிலையின் எதிரான பிரச்சாரத்தை செப்டம்பர் 23ஆம் தேதி தொடங்கவும் அதை வரும் நவம்பர் வரையில் செயல்படுத்தவும் முடிவெடுக்கப்பட்டது. பிரசாரத்தில் முக்கியமாக விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், பேரணிகள், சுவர் விளம்பரங்கள் மற்றும் குறும்படங்கள் வெளியிடுதல் ஆகியவை இடம்பெறும் வகையில் நிகழ்ச்சிகள் அமைப்பானது எனவும் கூட்டத்தில் ஆலோசனை நடைபெற்றது. புதுவை மாநில பள்ளிக் கல்வித்துறை சார்பில் தொடக்கப் பள்ளிகளில் மாநிலத்தின் பிராந்தியங்களான காரைக்காலில் 124, மாஹேவில் 20 என மொத்தம் 145 பணியிடங்கள் நிரப்புவதற்கான விண்ணப்பங்கள் கடந்த 2023ஆம் ஆண்டு பெறப்பட்டன. அதன்படி பெறப்பட்ட விண்ணப்பதாரர்களில் தகுதியானவர்கள் ஆசிரியர் பணிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். ஆசிரியர் பணிக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களது பட்டியல் கல்வித்துறை சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது. இடஒதுக்கீடு அடிப்படையில் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி காரைக்காலில் காலியாக உள்ள 124 இடங்களில் பொது பிரிவில் 64 பேர், இதர பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் 13 பேர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் 22 பேர், EBS பிரிவில் 2 பேர், PCM முஸ்லிம் 1, தாழ்த்தப்பட்டோர் SC 21 என தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இதில் முஸ்லிம் பிரிவில் ஓரிடத்துக்கு ஆள் நிரப்பப்படவில்லை. இதேபோல் மாஹேவில் காலியாக உள்ள 21 இடங்களில் பொது பிரிவினர் 13 பேர், இதர பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் 2 பேர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் 2 பேர் என இப்பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாஹேவில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், SC, பொருளாதார நலிவடைந்தோர் ஆகிய பிரிவுகளில் தலா ஓரிடம் என 4 இடங்கள் நிரப்பப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஊசூடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கும்பாம்பேட், அமைதி நகர் மற்றும் சிவசக்தி நகர் ஆகிய பகுதியில் மின் பற்றாக்குறை ஏற்படுவதால் அமைச்சர் சரவணகுமார் முயற்சியில் ரூபாய் 49 லட்சம் மதிப்பீட்டில் புதிய 2 மின்மாற்றிகள் அமைப்பதற்கான அரசாணை பெற்று அதன் திறப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சரும் ஊசூடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய் ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி மின்மாற்றிகளை இயக்கி மக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தனர். இந்நிகழ்ச்சியில் துறை சார்ந்த அதிகாரிகள், பாஜக கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியை சேர்ந்தவரான ரகுநாத் மானேட் வீணை மற்றும் பரத கலைஞர். இவர் இதுவரை 25 குறுந்தகடுகளை வெளியிட்டுள்ளார். 4 புத்தகங்களையும் எழுதியுள்ளார். இவரது இசை சேவையை பாராட்டும் வகையில் பிரான்ஸ் அரசு செவாலியா விருது வழங்கி சிறப்பித்துள்ளது. ரகுநாத் இயக்கிய சிவ நடனங்கள் என்ற ஆவணப்படம் 2017ஆம் ஆண்டு பிரான்சின் கேன்ஸ் திரைப்பட விழாவில் கௌரவிக்கப்பட்டது. பரத கலையை மையப்படுத்தும் திரைப்படம் எடுப்பது இவரது அடுத்த திட்டமாக இருந்தது. மீண்டும் புதுச்சேரிக்கு எனப்படும் ரீடூர் எ பாண்டிச்சேரி என்ற பிரெஞ்சு படத்தை தயாரித்துள்ளார். 90 நிமிடங்கள் ஓடக்கூடிய இப்படம் புதுச்சேரி அலியான்ஸ் பிரான்சே அரங்கில் திரையிடப்பட்டது. புதுச்சேரியின் ஆதரவற்றோர் இல்லத்தில் இருந்து வெளிநாட்டு வெள்ளை தம்பதியார் தத்தெடுத்த கருப்பு குழந்தை வளர்ந்து பெரியவள் ஆன பிறகு மீண்டும் புதுச்சேரிக்கு வர விரும்பி இங்கு வந்து பரதக்கலையை கற்று தன் மண்ணின் பெருமையை உணர்கிறாள். இதுதான் படத்தின் கதை. இந்திய பிரெஞ்சு கலாச்சாரத்தை புதுச்சேரி வழியே வெளிப்படுத்தும் வகையில் இப்படம் அமைந்துள்ளது என ரகுநாத் மானெட் தெரிவித்துள்ளார். பேட்டி: ரகுநாத் மானெட், செவாலியே விருது பெற்ற கலைஞர். இத்திரைப்படம் விரைவில் வெளிநாடுகளில் பல அரங்குகளில் திரையிடப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
ரொம்ப ஆசை, கலை மேலே ஆசைப்பட்டு லைட்டாக என் மேலேயும் ஆசைப்படுது. என்ன ஹிஸ்ட்ரினாக்கா, இந்த கலை எந்த விதத்தில் கை கொடுக்கும், ஒன்றும் இல்லாத போது, வாழ்க்கையில் ஒன்றும் இல்லாத போது கலை என்ன விதமாக ஹெல்ப்பு கொடுக்கும்.
புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் சார்பில் புதுச்சேரி மாநிலம் முதலியார்பேட்டை தொகுதி நயினார் மண்டபம் தென்னசாலை ரோட்டில் அமைந்துள்ள கழிவுநீர் வாய்க்காலில் பழுதடைந்த RCC ஸ்லாபுக்கு பதிலாக 20,38,700 ரூபாய் மதிப்பில் MS grating அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலியார்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கலந்து கொண்டு பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் சங்கர் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை குறைக்க வலியுறுத்தி இந்தியா கூட்டணி சார்பில் நடைபெறும் போராட்டத்திற்கு ஆதரவு கேட்டு வில்லியனூர் பகுதியில் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களுக்கு காங்கிரஸ் கட்சியின் தொகுதி பொறுப்பாளர் முகமது ஹசன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாகக் குழு உறுப்பினர் ரா. அந்தோணி, விடுதலை சிறுத்தை கட்சியின் தொகுதி செயலாளர் ஜெ. தமிழ்வளவன் தலைமையில் நோட்டீஸ் விநியோகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து நேற்று வில்லியனூர் பகுதி முழுவதும் கடைகள் அடைக்கப்பட்டு பந்த் முழுமையாக வெற்றி பெற்றது. நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் கனக சுப்ராயன், பூபாலன், நாகராஜ், குமார், கார்த்திக், உபைத் ரகுமான், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பெஞ்சமின் கோவிந்தராஜ், ஜீவானந்தம், ராபர்ட், திமுக சார்பில் மணவெளி ராஜேந்திரன், பாலகுரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆதவன், எழில்மாறன், வாகையரசு, தங்க கதிர்வேல், மகிழ்வரசு, தயாநிதி, அருள் ஆகியோர் கலந்து கொண்டனர். மங்கலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பங்கூர் பகுதியில் மங்கலம் தொகுதி பொறுப்பாளர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாள் விழா பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் வில்லியனூர் மாவட்ட தலைவர் ஓம் அனிதா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி பாரத பிரதமரின் சாதனைகளை பொதுமக்களிடம் எடுத்துக் கூறி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள நாணக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூத காளி அம்பாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசால பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ரா. லட்சுமணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. முன்னதாக பிரம்மதேசம் வெங்கடேசன் குருகளால் சிறப்பு யாகசால பூஜைகள் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் திண்டிவனம் ஸ்வீட் ஸ்டால் பாரதி உசாராணி குடும்பத்தினர், நடுப்பழனி சக்திவேல் குடும்பத்தினர், துணைத் தலைவர் புருஷோத்தமன், கீழ் கூத்தாம்பாக்கம் ஐயப்பன், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூத காளியம்பாள் திருக்கோவில் மகளிர் சேவைக்குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் பூஜைக்கான ஏற்பாடுகளை லட்சுமி செய்திருந்தார். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. வணக்கம். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கோவிந்தசாலை திருமுடி நகர் பகுதியில் முதல் தெரு மற்றும் இரண்டாவது தெருகளில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பணிகளை உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி சட்டப்பேரவை அரசாங்க உறுதிமொழி குழு தலைவருமான திரு ஜி. நேரு என்ற குப்புசாமி அவர்கள் 19/9/2024 இன்று மேற்கண்ட பகுதிகளில் அரசு அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகளை வரும் மழைக்காலங்களுக்குள் விரைவாக முடித்து அப்பகுதி மக்களுக்கு உதவிடுமாறு அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். மேலும் ஆய்வின் போது பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் திரு வீரச்செல்வம், செயற்பொறியாளர் திரு உமாபதி, உதவி பொறியாளர் திரு பார்த்தசாரதி, இளநிலை பொறியாளர் திரு சங்கர், திரு சிவபிரகாசம் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள் பலர் உடனிருந்தனர். புதுச்சேரியில் காலப்பட்டு மத்திய சிறைச்சாலையில் 4 எஸ்பிக்கள் தலைமையில் 40க்கும் மேற்பட்ட போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேலை வாங்கி தருவதாக நாடு முழுவதும் இணைய வழியில் பல கோடி ரூபாய் நூதன முறையில் மோசடியில் ஈடுபட்ட கும்பலின் முக்கிய நபரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் பெண் உட்பட 6 பேரிடம் 3.45 லட்சம் மோசடி செய்த மர்ம கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர்.